Suryanatham ஜீவஜாலங்களுக்கு சக்திநாதம். அந்த சக்தியை எதிரடித்து பக்திநாதம் ஆக்குதல். தமிழை திருத்தமிழாக்கி ஒவ்வொரு எழுத்தை தேவ பாஷையில் கூறுவது உடல் தத்துவம். வாழ்க்கைக்கு அறிவூட்டும் சமத்துவம் ஆசானாய் திருத்தமிழ் முதன்மை உலகிற்கு தெரிதல். அவர்களுக்கெல்லாம் கூறும் சூரியநாதத்தில் நானும் நீயும் ஏவையும் ஒன்றே. சிவவாக்கியர் 10 வாக்கில் கூறிய எண்ணம் நீ எழுத்தும் நீ. இதில் எழுத்து எண்ணம் உருவானால் எழுத்து வேணும். சத்தியம் எவருக்கும் அடிமை இல்லை. உலகர் சத்தியத்தை எதிர்த்தால் சத்தியம் எதிராகும். அப்படியென்றால் சூரியன் செயலை மாற்றி காட்டும். அதே போல சித்தர்கள் திவ்ய தமிழ் தத்துவம் 10 வார்த்தை சிவவாக்கியர் குறிப்புகளில் 5வது வார்த்தை எழுத்தும் நீ. இன்றைய படிப்பறிவில் இப்படி எழுதுகிறதா? இல்லை. அன்றைய படிப்பறிவு ஓலையில் கைவிரல் கொண்டு வரைந்து மணலில் படித்தது மனதில் நிற்கும். அன்று பாலன் பருவத்தில் உள்ளவன் தனவான் வீட்டில் பிறந்து ஜாதி கொடுமை தாண்டி படிப்பது. ஆசான் வீட்டில் நின்று தங்கி படிப்பது. 51 எழுத்து உடல் நாடி நரம்பு செயலில் ஒரு ஆரவார உடல் ஒலி செயல். ஒவ்வொரு எழுத்து வரியும் உடல் செயலில் காண்பது. 96 தத்துவம் கொண்டு தமிழ் எழுத்து தெய்வ பாஷை மறை அர்த்தம் தனித்து கூறுவதில் ஆ என்ற அர்த்தம் அகங்காரம். அது அந்த வார்த்தைக்கு பொருள் தெரிந்தால் போதாது. உடல் எழுத்தாவதில் ஆ தொடக்க வட்டம் எங்கிருந்து உருவாகுதல் தெரிதல் வேண்டும். ஆ செயல் ஸ்தானம் உடலுக்குள் ஏது குறிப்புகளில் ஆ எழுத்து தொடக்கம் எதை கூற வேண்டும் என்பது. ஆ வட்டத்தை இடைமுறித்து வரைந்தது எதற்கு என்று அப்படி படிக்கும் அந்த எழுத்து ஒலி செயலில் உடலை குறித்து படிப்பது. அதில் நீட்டுவரை கீழ்மேல் அதற்கு பிரகிருதி எழுத்தில் அர்த்தம் உண்டு. உடல் எழுத்திலும் ஆ எழுத்து தத்துவம் அர்த்த பொருள் எதுவாகும்?
தலை தெறித்தவர்கள் இன்று கூறுவது பள்ளிக்கூட படிப்பில் உலகத்தில் இப்படி எந்த மொழி படிப்பு அறிவுள்ளவர்கள் பண்டிதன் ஆனார்கள். அன்றும் இன்றும் இரண்டு தரத்தில் சிந்தித்தார். இன்று உள்ள அறிவுள்ளவர்கள் முளைத்து ஒவ்வொரு எழுத்து செயல் சிந்திக்க இப்படி நான் கூறியது போலையாவது அவர்கள் அந்த தத்துவம் தெரிந்திருக்க வேண்டும். இன்று உள்ளவர்களுக்கு அது இல்லை. ஓலை எழுத்தில் படித்தவர்களுக்கு அது உண்டு. அது தமிழில் 49,000 தமிழ் ஓலைச்சுவடிகள் தஞ்சாவூரில் உள்ளது. இன்று உள்ளவர்களில் ஒரு எழுத்து ஒரு குறிப்பு போலும் அப்படிப்பட்டவைகளுக்கு எழுத முடியாது. ஆனால் அங்கு உள்ளவைகளுக்கு மொத்தம் அர்த்தம் இன்று கூறுகிறார்கள். இது கேட்பவருக்கு தோன்றும், என்ன விசேஷம் எழுத்தில் இதுவரை கூறியது. அப்படிப்பட்டவர்கள் நான் கூறுவது பொய் என்று நிரூபிக்கலாம். ஆதார அறிவு கூற்று சதசுகளில் நான் தயார். உலக அரங்கிலும் திருத்தமிழ் வழி திறன் உள்ளவர்கள் அவர்கள் மொழியினை இதுபோல கூற வேண்டும். சத்தியம் எந்த மொழி தமிழிலிருந்து மற்ற மொழிகள் உருவானது என்று நான் கூறினால் தவறு என்றால் அதையும் உங்களால் நிரூபிக்க வேண்டும். அது தெற்கே இந்தியாவில் உள்ள மொழிகள் அனைத்தும் கூற முடியும். மத வசனங்களும் தமிழிலிருந்து தமிழ் பண்டிதன்மார்கள் எழுதி கொடுத்தது. உதாரணமாய் கூறுவது மலையாள சாகித்ய சதஸில் பிரசங்கம் 2025 ஆகஸ்ட் மாதம் கழிந்து என நினைக்கிறேன். ஒரு நாள் சிந்தனையில் இப்படிப்பட்ட விஷயம் சிந்திக்க அன்று தூக்கம் வரவில்லை. அப்பொழுது அன்று நாலாயாமம் 2 மணி கழிந்து கைபேசியில் யூடியூபை திறந்து பார்த்ததில் 1997 இங்கு கூறுவது அவர்கள் சதசில் அரசு பரிசு இவர்களுக்கு கொடுக்குமாறு கூறி மனு கொடுத்தும் கொடுக்காதது. அது மலையாள குரான் மலையாளத்தில் பாராயணம் செய்து அரபியிலிருந்து அது 25 வருடங்கள் ஆனது. அது அரபியை மலையாளமாக்கி குறித்தது இன்றைய பத்தனம்திட்டை ஜில்லாவைச் சேர்ந்த ஒரு நாயர். அதே பேரில் பாலக்காட்டு ஜில்லாவில் உள்ள ஒரு ஆளும் எழுதி கொடுத்தது. குரானுக்கு மலையாளத்தில் பரிபாஷை செய்து. அதுபோல மலையாள ராமாயணம் லகுவாக பாலக்காட்டு ஜில்லாவைச் சேர்ந்த முஸ்லிம் பண்டிதன் அதை அன்று லகுவாக ராமாயணத்தை எழுதி கொடுத்தது. அன்று மதம் இல்லை. தமிழில் இப்படி கூறும்போது எனக்கு கேட்க புதுமை இல்லை. காரணம், தமிழில் 12இல் கூடுதல் முஸ்லிம் பெயர்கள் தமிழ் சித்தர்கள் மரபை தொடர்ந்து குறிப்புகள் காணப்படுவது தமிழ் இலக்கிய வரலாறு. அப்படி வரும்போது தெற்கே இந்திய மொழிகள் தமிழிலிருந்து பிரிந்து தமிழ் எழுத்துக்கள் கல் கோவில்களில் இந்தியா மொத்தம் காணப்படுகிறது. தமிழ் அறிஞர்கள் கூறியது. அப்போது தமிழ் சைனையில் போகர் கோவில் கல் கோவிலும் தமிழ் எழுத்தும் சைனையில் உள்ளது. அது போகர் குறிப்புகள் காணும். அது 7ஆம் குறிப்பு என்று நினைக்கிறேன். கடலுக்குள் 186 அடி ஆழத்தில் கல் கோவில்கள், கல்லில் தமிழ் எழுத்துக்கள் உள்ளது. அப்போது 22 நாடு தீவுகளின் உள்ளிலும் அந்த நாட்டிலும் தமிழ்ச்சுவை வார்த்தைகள் உள்ளது. ஆப்பிரிக்காவில் பழங்குடியினர் தமிழ் சேர்ந்த மொழி கூறுவது. தமிழ்நாட்டு கலாச்சாரங்கள், தமிழ்நாட்டு மிருக பறவைகள், தானியங்கள் உள்ளது. இதை எதிர்க்கவோ முறியடிக்கவோ முடியாது. அப்போது குமரிக்கண்டம் என்பதில் அகப்பட்டது கடலுக்குள்ளில். அன்று கரை பூமியாய் வாழ்ந்தவர்கள். தமிழ் மொழி குமரிக்கண்டம் என்றால் 24 22 நாடுகளை சுற்றி உள்ளது. அதனால்தான் தமிழ் மொழி இன்றும் அங்கு கலர்ப்பாய் பேசப்படுகிறது. சில வார்த்தைகளில் நிறைந்து நிற்பது. அங்கு வேறு மொழி குடியேறியதன் காரணம் அடிமையில் அது மறக்கப்பட்டாலும் மொழியில் மறைக்கப்படவில்லை. 1100இல் இலங்கை கடலுக்குள்ளில் தீபாய் மாறியது. அதன் முன்போ இந்தியாவை சேர்ந்து அணுகி இருந்தது. இதையும் தமிழ் பூமி ஆய்வாளர்கள் கண்டு கூறியது, நானாக கூறுவது கிடையாது. யூடியூபில் கேட்டது தமிழ் இலக்கிய வரலாறு அதில் உள்ளது. எனக்கென்று தனித்து பேசுவது இல்லை. ஒன்றாம் சங்க காலம், ரெண்டாம் சங்க காலம், மூன்றாம் சங்க காலம் கடற்கரையை எடுத்ததால் பல வகை வருடங்கள் கழிந்து அந்த சங்கம் உருவானது. மதுரை கடலுக்குள்ளிலும் உண்டு என்று தூண்டப்படுகிறது, இன்றைய மதுரையை தவிர. இங்கு கூறுவது அடுக்களையில் இருந்து உள்ள அறிவில் சிலர் கூறுவது போல கிடையாது. நான் எனது குடும்பம், என் குலம், என் மதம், என் ஊர் பஞ்சாயத்து என்று எவையிலும் சேர்த்து வைத்து கூறவில்லை. அதை ஒதுக்கி வைத்து சூரியனைப் போல சிந்திக்க வைத்த தத்துவங்கள் இப்படிப்பட்ட குறிப்புகளில் படித்து இப்படி கூறுவதில் எண்ணம் நீ என்றால் அது மனசு, எழுத்தோ எழுத்தும் நீ. அப்போது இந்த எழுத்து உருவாவது நம் உடலில் பால் நிறமான இந்திரிய சக்தியில், அந்த பால் நிற சக்தி சூரிய சக்தியில் உருவாவது. அந்த சூரியன் நிறம் மூன்று, மஞ்சை, சிவப்பு, வெள்ளை. அது நம் உடலிலும் உண்டு. அந்த எழுத்து நாம் இன்று ஒவ்வொரு மொழியில் எழுதினாலும் கூறினாலும் அதன் தத்துவம் சூரிய சத்து வெள்ளை நிறமானது. இப்படி கூறுவதில் சதா சிந்திப்பது மனசு, அது நெற்றி. அந்த நெற்றி உன்னில் என்னில் செயல்படுவது இந்திரிய சக்தி. எழுத்து எழுதுவது, அதை பேசுவதற்கு மனசு நெற்றியில் உள்ளது. அதை சிந்தித்து எடுப்பது அது அந்த வெள்ளை நிறம். அந்த வெள்ளை நிற தத்துவத்தில் ஓலை குறிப்புகள் கூறுவது சித்து சரீரம் ஆவதற்கு பிராணாயாம செயல், அது உடல் தத்துவம் தெரிந்தாக வேண்டும். அதற்கு அஷ்டாங்க யோகம், அது உடலில் 8 அங்கங்களிலிருந்து எடுத்து செய்வது. அடுத்ததில் எழுத்தும் நீ என்பது எழுத்தின் வடிவம் கூற வேண்டும். சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நீங்கள் உங்கள் அறிவை அனைவருக்கும் பங்கு வையுங்கள். உங்கள் அறிவின் செயலை திறனாய் உலகிற்கு கொண்டு வாருங்கள்.